நண்பர்களே, இன்று பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரவு 8 மணி. முக்கியமான ஒரு விஷயம் என்னவெனில், இங்கு அகதிகளுடைய தேவை, அவர்களுடைய ஊழிய தேவை இருக்கிறதா என்று கேட்டால் இருக்கிறது. ஒரு பக்கம் குறிப்பிடுகின்றார்கள், அகதிகளுடைய இந்த இமிகிரண்ட் பிரச்சனை, இந்த சட்ட பிரச்சனை காரணமாக இங்கு ஊழியர்கள் பிரச்சனை வரப்போகிறது என்று. ஒரு பக்கம் அகதிகளை அனுப்ப வேண்டாம் என்ற போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. மறுபக்கம் அகதிகளை அனுப்புங்கள் என்ற போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. நைஜல் ஃபராஜ் இப்பொழுது முக்கியமான ஒரு சுலோகத்தை தூக்கி வைத்திருக்கின்றார். அவர் சொல்றார், இந்த ஆபரேஷன் ரீஸ்டோரிங் ஜஸ்டிஸ் என்று அகதிகளை அனுப்புகின்ற ஒரு சுலோகத்தை தான் அவர் வைத்திருக்கின்றார். அதனுடைய புகைப்படத்தை நான் உங்களுக்கு காட்டுகின்றேன். அந்த சுலோகமே அகதிகளை அனுப்புகின்ற சுலோகம். நாங்கள் வந்தால் அகதிகளை அனுப்புவோம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அதான் இப்பொழுது லேபர் கட்சிக்கு மிகப்பெரிய நெருக்கடியாக இருக்கிறது. அடுத்த தேர்தலில் ஆட்சிக்கு வந்தால் 5 ஆண்டுகளுக்குள் 6 லட்சம் அகதிகளை நாடு கடத்த தயாராக இருப்பதாக ரிஃபார்ம் கட்சி தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட திட்டங்களின் கீழ் சிறிய படகுகளில் இங்கிலாந்துக்கு வருகின்ற எவரும் தஞ்சம் கோருவதை தனது கட்சி தடை செய்யும் என்று நைஜல் ஃபராஜ் தெரிவித்திருக்கின்றார். ஒத்துழைக்காத நாடுகள் மீது பொருளாதார தடைகள் விதிக்கப்படலாம் என்ற நிலையில் புலம்பெயர்ந்தோரை திரும்ப அழைத்து செல்ல ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளுக்கு பணம் வழங்கவும் தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த ஆண்டு ஆரம்பத்திலே ரிஃபார்ம் கட்சி அறிவித்த யோசனைகளை கன்சர்வேட்டிவ்கள் தற்பொழுது பின்பற்ற தொடங்கி இருக்கின்றார்கள். அதான் கன்சர்வேட்டிவ் கட்சி ஆட்கள், எம்பிக்கள் அங்கே போய் சேர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தொழிற்கட்சி இந்த திட்டங்களை நடைமுறைக்கு சாத்தியமற்றது என்று தெரிவித்திருக்கிறது. இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் ஆபரேஷன் ரெஸ்டோரிங் ஜஸ்டிஸ் என்று அழைக்கப்படுகின்ற திட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார் நைஜல் ஃபராஜ். ஆங்கில கால்வாயை கடக்கின்ற சிறிய படகுகளை தடுப்பதற்கான ஒரே வழி அந்த பாதை வழியாக வரும் எவரையும் தடுத்து நிறுத்தி நாடு கடத்துவதுதான், வேற வழியில். அவ்வாறு செய்தால் இந்த படகுகள் சில நாட்களில் வருவது நின்றுவிடும். எப்படி ஆஸ்திரேலியா அகதிகளை தடுத்து நிறுத்தி திருப்பி திருப்பி அனுப்பி கொண்டிருந்ததோ அதே போல யூகேயும் செய்ய வேண்டும் என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஏற்கனவே பெருமளவில் நாடு கடத்தப்படுகிறது, அரசியலில் சாத்தியமற்றது என்று கூறிய கட்சிகளை விட்டுவிட்டு நைஜல் ஃபராஜ் ஒரு புதிய திட்டத்தை தற்பொழுது கொண்டு வந்திருக்கின்றார். இப்ப அவர் சொல்றார், யூகே அரசாங்கத்தின் கீழ் முதல் பாராளுமன்றத்தின் தன்னுடைய காலத்திலே 5 லட்சம் தொடக்கம் 6 லட்சம் பேரை நாடு கடத்துவது யதார்த்தமானது என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். தற்போது 4 எம்பிக்கள் மட்டுமே ரிஃபார்ம் கட்சியில இருக்கிறார்கள், யூகே ரிஃபார்ம்ல. ஆனால் பல கருத்து கணிப்புகளில் அவர்கள் முன்னணியில் இருக்கின்றார்கள். இப்ப எதிர்காலத்தில் அவர்கள் ஆட்சிக்கு வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா என்று கேட்டால் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆகவே இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் ஆஸ்திரேலியா கொள்கைகளை மேற்கோள் காட்டி எதிர்காலத்தில் சட்டவிரோதமாக பிரிட்டனுக்கு வருபவர்களை தடுப்பதில் பெருமளவிலான நாடு கடத்தல் திட்டங்கள் தான் வழி, வேற வழி இல்லை என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் இந்த ஜூன் வரையிலான இந்த ஆண்டில் 10,652 அகதிகள் நாடு கடத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்று உள்துறை அலுவலக தகவல்கள் கிடைக்கின்றன. ஆகவே தற்போது இருக்கின்ற நிலைமையில் 18 மாதங்களுக்குள் 24,000 பேர் வரை தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இப்போதைய நிலைமையில் ருவாண்டா மற்றும் அல்பேனியா போன்ற நாடுகளிலும் குடியேறிகளை அகதிகளை தங்க வைக்க இவர்கள் யோசிக்கின்றார்கள். லேபர் கட்சி யோசிக்கிறது. ஆனால் உடனடியாக அது சாத்தியப்படக்கூடியதாக இல்லை. ஏனெனில் வழக்கு போட்டு அவற்றையெல்லாம் இல்லாமலாக்கி விடுவார்கள். ஆனால் யூகே ரிஃபார்ம் என்ன சொல்லுதுன்னா, புலம்பெயர்ந்தோர் தானாக முன் வந்து அகதிகள் இங்க வந்து திரும்பி போனால் 2500 பவுன்ஸ் வழங்குவோம் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே இங்கிலாந்து போன்ற நாடுகள் அகதிகளை வரவேற்க ஏற்கனவே கையெழுத்திட்ட இந்த ஒப்பந்தங்கள், 1951ஆம் ஆண்டு ஒப்பந்தம், அகதிகள் மாநாடு போன்ற சர்வதேச ஒப்பந்தங்களையும் தாங்கள் கேன்சல் பண்ணிவிடுவோம் என்று அவர் எச்சரிக்கை விடுக்கின்றார். ஆகவே இப்ப பிரித்தானியா வந்து அகதிகளுக்கு ஒரு நன்மை தரக்கூடிய நாடாக இல்லை என்ற விஷயத்தை முழுமையாக அவர்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்று தெரிவிக்கிறார்கள். இப்ப இருக்கின்ற நிலைமையில பல்கலைக்கழகங்கள், கட்டுமான நிறுவனங்கள், சுகாதார அறக்கட்டளைகள் இப்பொழுது நெருக்கடியை உணர்கிறார்கள். இப்ப ரெண்டு விதமான கலவையான ஒரு நிலைமை இருக்கிறது. தெளிவான முடிவா அல்லது கொள்கை முடிவா என்கின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. இப்ப அகதிகள் இங்க இல்லாவிட்டால், இமிகிரன் இங்க இல்லாவிட்டால் பொருளாதாரத்தை எவ்வாறு பாதிக்கும்? அகதிகள் மட்டுமில்ல, வெளிநாட்டு ஊழியர்கள் இங்கே இல்லாவிட்டால் எவ்வாறு இதை பாதிக்கும், யூகே பாதிக்கும் என்பது இப்பொழுது பேசப்பட்டு வருகின்ற மற்றும் ஒரு செய்தியாக இருக்கிறது. பல்கலைக்கழகங்கள், கட்டுமான நிறுவனங்கள் மற்றும் சுகாதார அறக்கட்டளைகள் நெருக்கடியை உணர்கிறார்கள். இப்ப டிங் டாங் கூறுவது போல இந்த இமிகிரண்டை வந்து நாங்கள் கட்டுப்படுத்தினால் பிரெக்சிட்டை போல ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை நாங்கள் எதிர்கொள்ள நேரிடும் என்று கிரீன்விச் மற்றும் கென் பல்கலைக்கழகங்கள் தெரிவித்திருக்கின்றன. இப்ப இருக்கின்ற நிலைமையிலே நிதி சிக்கல்களில் இப்பொழுது பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன. ஏனெனில் ஸ்டூடெண்ட்ஸுக்கான கட்டுப்பாடு, அவர்கள் வந்து டிபெண்டனை கொண்டு வர முடியாது என்ற கட்டுப்பாடு, மற்றது வந்து வேலை செய்பவர்கள் டிபெண்டனை கொண்டு வர முடியாது என்ற கட்டுப்பாடு. இந்த கட்டுப்பாடுகளின் காரணமாக பல்கலைக்கழகங்கள் மிகப்பெரிய வீழ்ச்சியை, வெளிநாட்டு மாணவர்களின் வீழ்ச்சியை கண்டிருக்கிறது. வெளிநாட்டு மாணவர்கள் மீதான கட்டுப்பாடுகள், வெளிநாட்டிலிருந்து வருகின்ற பல்கலைக்கழக விண்ணப்பங்களின் எண்ணிக்கை சரிந்துள்ளன என்று பல்கலைக்கழகங்கள் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கின்றன. லாபகரமான கல்வி கட்டணங்களை குறைத்துள்ளன மற்றும் அனைத்து பல்கலைக்கழகங்களையும் ஒரே நெருக்கடியில் ஆழ்த்துகின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இது இருக்கிறது. புதிய விதிகள் வெளிநாட்டு திறமையான தொழிலாளர்களை நீண்ட காலமாக இங்கே நம்பியிருந்த நிறுவனங்கள் மற்றும் NHS சுகாதார அறக்கட்டளைகள், பராமரிப்பு இல்லங்கள் ஆட்சேர்க்க முடியாமல் தடுமாறி கொண்டிருக்கின்றன. என்ன என்றால் அவர்கள் மீதான கட்டுப்பாடுகள் அதிகரித்து அதிகரிக்க இப்ப இமிகிரண்ட் வந்து இங்க வர முடியாத ஒரு நிலைமை இருக்கிறது. இங்கிலாந்தில் வாழவும் வேலை செய்யவும் விசா விண்ணப்பங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் என்று புதிய புள்ளி விவரங்கள் தற்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கின்றன. என்னன்னா அதிகாரப்பூர்வமாக அதிகரித்தால் தான் இங்க ஓரளவு தாக்கு பிடிக்க முடியும் தொழிலாளர் பிரச்சனையில் இருந்து. ஆகவே 3 ஆண்டுகளுக்கு முன்புதான் வருடாந்திர நிகர இடம்பெயர்வு கிட்டத்தட்ட 1 மில்லியனாக உயர்ந்தது. இந்த ஆண்டு யூகேக்குள் நுழையும் மக்களின் எண்ணிக்கை குறைவாக காணப்படுகிறது. இதனால் 1993க்கு பின்னர் முதல் முறையாக இந்த இடம்பெயர்வு எண்ணிக்கை குறைந்து கொண்டே போகிறது. ஆகவே இப்ப இந்த போக்கு ரிஃபார்ம் UK சேர்ந்த கட்சியினருக்கும் ஸ்டாமருக்கும் இடையிலான அழுத்தம் மிகப்பெரிய அழுத்தமாக தற்பொழுது இருக்கிறது. கடந்த வாரம் தேசிய பொருளாதார மற்றும் சமூக ஆராய்ச்சி நிறுவனம் என்ன சொல்லுதுன்னா, இந்த நிகர இடம்பெயர்வு இருக்குதானே, இது குறைந்தால் 2040ஆம் ஆண்டுக்குள் யூகேயின் ஆண்டு தேசிய வருமானத்திலே 3.77 வீதமாக குறையும் என்று தற்பொழுது அச்சம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்றால், இமிகிரன் வேணுமா வேண்டாமான்னா அவர்களை கட்டுப்படுத்த வேண்டும், கட்டுப்படுத்தினா இங்கே வரமாட்டார்கள் என்கின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. அப்ப வேலைக்கு தட்டுப்பாடு ஏற்படும். மான்செஸ்டர் பல்கலைக்கழகத்தின் அரசியல் அறிவியல் பேராசிரியர் ரோஃபர்ட் தெரிவிக்கும் பொழுது இவர்கள் யோசிக்கிறார்கள் இமிகிரனை வந்து பூஜ்ஜியமாக குறைக்க வேண்டும் என்று. பூஜ்ஜிய நிகர இடம்பெயர்வு இப்பொழுது ரிஃபார்ம் யூகே ஆதரவாளர்கள் மத்தியிலே இந்த நிகழ்ச்சி நிரலை திசை திருப்ப ஒரு முக்கியமான ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. ஆகவே மான்செஸ்டர் பல்கலைக்கழகத்தின் அரசியல் அறிவியல் பேராசிரியர் ரோஃபர்ட் சொல்கின்றார், இது மிகப்பெரிய ஆபத்தை யூகேக்கு ஏற்படுத்தும். இங்கிலாந்தை கொலனித்துவப்படுத்துகின்றார்கள் என்று கூறிய பில்லியனர் தொழிலதிபர் ஜிம் ரக்லிஃபை இப்பொழுது நைஜல் ஃபராஜ் ஆதரிக்கிறார். ஸ்டாமரின் பொது பிரிட்டிஷ் பிரதமர் பொது அழுத்தத்துக்கு பிறகு தற்போது இருக்கின்ற நிலைமையில் இமிகிரண்டை எடுக்கிறதா இல்லையா என்கின்ற தடுமாற்றத்தில் தற்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றார். எல்லாம் அரசியலாகவே போய்கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு இறுதிக்குள் 2023ஆம் ஆண்டில் 1.1 மில்லியனுக்கும் அதிகமான எண்ணிக்கை எட்டிய பின்னர் விசாக்களில் இங்கிலாந்துக்குள் நுழையும் ஐரோப்பிய ஒன்றியம் அல்லாத புலம்பெயர்ந்தோரின் வருடாந்த எண்ணிக்கை குறைந்து கொண்டே போகிறது. என்னன்னா ஏற்கனவே 4,30,000 பேர் இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது 88,000 இது குறைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. 2023ல 9 லட்சம் பேர் இருந்தார்கள். பிறகு 8,60,000 குறைந்தார்கள். 2024ல 4,31,000 குறைந்தார்கள் இமிகிரண்ட். 2025ல 1,84,000 இந்த ஆண்டு 60,000 பேர் தான் உள்ளுக்கு வரக்கூடியதாக இருக்கும். ஏனெனில் இவர்களுடைய இந்த விசா கட்டுப்பாடுகளின் காரணமாக இவர்களுக்கு ரெண்டு பிரச்சனை இருக்கு. ஒன்று, வெளிநாட்டு இமிகிரண்ட உள்ளுக்கு எடுக்கிறதன் காரணத்தினால வேலை வாய்ப்பு மிக முக்கியமாக பாதுகாக்கப்படும். ஆனால் இப்ப இமிகிரண்ட் இங்க வந்து டிபெண்டனோட இருக்க முடியாது என்ற ஒரு இறுக்கமான கட்டுப்பாட்டை விதிப்பதன் காரணத்தினால் அவர்கள் வருவதற்கு தயங்குகிறார்கள். அப்ப இந்த ரெண்டு பிரச்சனை, இருதலை கொள்ளி எறும்புக்குள் பிரித்தானிய அரசாங்கம் தற்பொழுது அகப்பட்டிருக்கிறது. இதுதான் இன்றைய தகவல். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.